ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூவை தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுல ஃபர்ஸ்ட் சீன்லயே வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே குழந்தைக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷனுக்கு இன்னுமே எதுக்காக ஸ்வேதாவோட அம்மா இன்னும் வரல, அது மட்டும் இல்லாம அவங்களோட குடும்பத்துல இருந்து எதுவும் வரலையே, அதுக்கும் மேல இந்த ஃபங்க்ஷனுக்கு என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட கலந்து பேசிக்க கூட இல்லையேன்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பத்தோட இருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு பக்கமும் ஸ்வேதா அவங்களோட குழந்தைய பார்த்துக்கிட்டே ரொம்பவே சோகமா, என்னோட அம்மா என் மேல கோவப்பட்டுட்டு உன்னோட பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் கூட வரலையேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டு கண்ணீர் விட்டு அழுதுட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டா அங்க வந்த முத்தழகோ ஸ்வேதாவோட மனநிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட, ஸ்வேதா அம்மான்றவங்க நம்மளோட லைஃப்ல எவ்வளவு முக்கியம்னு உன்னை விட எனக்கு அதிகமாவே தெரியும். ஏன்னா என் வாழ்க்கையில அவங்க கிடையாது. அதனாலதான் நான் சொல்றேன், நீ எனக்காக யோசிக்க போய் உன்னோட வாழ்க்கையிலேயே முக்கியமான ஒரு இடத்துல இருக்க உன்னோட அம்மாவை நீ யாருக்காகவும் விட்டு கொடுக்க கூடாது. அது மட்டும் இல்லாம நீ எனக்காக அப்படி பண்ணனாலதான் எனக்கு இன்னுமே கஷ்டமா இருக்கு. ஏன்னா என்னால யாருமே கஷ்டப்படக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனா நீ என்னடானா எனக்கு ஆதரவா பேச போய் உங்க அம்மாவை கஷ்டப்படுறது மட்டும் இல்லாம நீயும் கஷ்டப்பட்டுட்டு இருக்க. அதுக்கும் மேல இந்த விழால கலந்துக்கிறதுக்காக ஊரே நம்ம வீட்டுக்கு வரப்போகுது. அப்போ ஒருவேளை உன்னோட வீட்டுல இருந்து யாருமே வரலன்னா இந்த ஊருக்காரங்களாம் நம்மளோட குடும்பத்தை பத்தி என்ன பேசுவாங்க? அது மட்டும் இல்லாம எல்லா அவமானமுமே என்னாலதான் நடக்க போகுதுன்னு நினைக்கும் போது எனக்கு இப்பவே பயமா இருக்கு. தயவு செஞ்சு எனக்காக நீ உங்க அம்மா கிட்ட சண்டை போடாத. உங்க அம்மாக்கு இப்பவே போன் பண்ணி பேசி நிலைமைய புரிய வச்சு அவங்களை இங்க வர சொல்லு. அவங்களுக்கு என்ன இப்போ இந்த ஃபங்க்ஷன் நடக்கும்போது நான் இங்க இருக்க கூடாது, அவ்வளவுதானே, ஒன்னும் கவலைப்பட வேண்டாம்னு சொல்லு. நான் என்னோட அம்மா வீட்டுக்கு போறேன். அது மட்டும் இல்லாம ஃபங்க்ஷன்லாம் நல்லபடியா முடிஞ்சதுக்கு அப்புறமா நான் கண்டிப்பா வீட்டுக்கு வருவேன். அது மட்டும் இல்லாம முதல்ல இந்த ஃபங்க்ஷன் நல்லபடியா நடக்கட்டும். அதுக்கு மேல ஒரு வேளை நான் இப்ப சொல்றதை மட்டும் நீ கேட்கல, நான் கண்டிப்பா எங்க அம்மா வீட்டுக்கு போவேன். ஆனா நான் திரும்பி வரவே மாட்டேன், அங்கேயே இருந்துருவ பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதாவை அப்படியே எமோஷனலா மிரட்ட பாக்குறாங்க. உடனே இதனால ஸ்வேதாவும் பேசாம நம்மளோட ஈகோவை எல்லாத்தையுமே விட்டுட்டு நம்மளோட அம்மாக்கு கால் பண்ணலாமான்னு சொல்லிட்டு போன் பண்றாங்க. ஆனா அவங்களோட அம்மாவோ போனை அட்டனே பண்ண மாட்டேங்கிறாங்க. அதனால மறுபடியும் மறுபடியும் அவங்க அம்மாக்கு கால் பண்ணி ரொம்பவே டென்ஷனான ஸ்வேதாவோ முத்தழகி கிட்ட ரொம்பவே ஃபீலிங்கோட, அக்கா இந்த ஃபங்க்ஷனுக்கு எங்க அம்மா வரணும்னு நான் மட்டும் தான் ஆசைப்படுறேன். ஆனா அவங்களுக்கு அந்த ஆசை கிடையாது. அவங்களுக்கு அவங்க பொண்ணு அவங்க பேச்சை மீறி நடந்துக்கிட்டான்ற கோவம் மட்டும் தான் இருக்கே தவிர அவங்க பேர மேல பாசமே கிடையாது. அந்த மாதிரி யோசிக்கிறவங்க கிட்ட என்னால என்ன சொல்ல முடியும்? அவ்வளவுதாக்கா, இதுக்கப்புறம் அவங்க வந்தா வரட்டும், வரலன்னா இருந்துட்டு போட்டும். ஆனா நீங்க அந்த ஃபங்க்ஷன்ல இருந்தே ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கோபமா அங்கிருந்து கிளம்பி போனாலும் இன்னொரு பக்கமோ கண்ணுல கண்ணீரோட அம்மா வரலையே, நம்ம மேல இவ்வளவு கோவத்தோட இருக்காங்களேன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு போறாங்க. அப்போ இதை புரிஞ்சுக்கிட்ட முத்தழகோ பூமியையும் அமுதனையும் கூப்பிட்டு ஏதோ ஒண்ணு சொல்றாங்க. ஆனா அது என்னன்னு தெரியல. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே பூமியும் அமுதனும் எங்கேயோ கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அதை பாக்குற முத்தழகு கண்டிப்பா ஸ்வேதாவோட ஃபங்க்ஷன்ல அவங்க அம்மா இருப்பாங்க, அவங்க இல்லாம இந்த ஃபங்க்ஷனே நடக்காதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கமும் பேச்சோட வீட்டு ஃபங்க்ஷன்றனால ஊர்ல இருக்கவங்க எல்லாருமே செம்ம சந்தோஷத்தோட பேச்சோட வீட்டுக்கு ஒவ்வொருத்தரா வந்துட்டு இருக்காங்க. அப்ப இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க ஸ்வர்ணமும் பேச்சுக்கிட்ட ஊர்க்காரங்க எல்லாருமே வந்துட்டு இருக்காங்க. ஆனா இப்ப கூட சம்மந்தி வீட்டுல இருந்து இன்னுமே யாருமே வரலையே, நம்ம போன் பண்ணா கூட எடுக்க மாட்டேங்கிறாங்க. அங்க என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்குன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. அது மட்டும் இல்லாம வீட்டுல இதை பத்தி பூமிக்கிட்டயும் அமுதன்கிட்டயும் சொல்லலாம்னு பார்த்தா அவங்க ரெண்டு பேருமே வீட்டுல இல்ல, எங்க தான் போயிருக்காங்கன்னு தெரியல. எனக்கு இப்ப என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. இந்த ஃபங்க்ஷன் நல்லபடியா நடக்குமா இல்லையானே தெரியலன்னு சொல்லிட்டு பேச்சுக்கிட்ட ரொம்பவே பதற்றத்தோட பேசிட்டு இருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க ரெஜினாவும் அஞ்சலியும் செம்மைய சந்தோஷத்திலையும் குஷியிலையும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரெஜினா அஞ்சலி கிட்ட, பரவாயில்லையே ஸ்வேதாவோட அம்மா நான் நினைச்சதை விட ரொம்ப பெரிய வேலை தான் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க இருக்க கோவத்துல கண்டிப்பா அவங்க இந்த ஃபங்க்ஷனுக்கு வரமாட்டாங்க. அதனால ஊரு முன்னாடி பேச்சே அவமானப்பட்டு நிக்க போறாங்க. ஆனா அப்ப சரியான நேரத்தை பயன்படுத்தி ஊரு முன்னாடி அந்த முத்தழகு அவமானப்படுத்தி தான் போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் ஸ்வர்ணமும் பேச்சியும் ரொம்பவே குழப்பமா இருக்கிறத பார்த்த முத்தழகும் அவங்க கிட்ட போயிட்டு ரொம்பவே நம்பிக்கையோட நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, ஸ்வேதாவோட அம்மாவும் அப்பாவும் சரியான நேரத்துல வந்துருவாங்க, அது என்னோட பொறுப்புன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பேச்சு ஸ்வர்ணத்துக்கிட்ட ரொம்பவே நம்பிக்கையோட என் மருமக முத்தழகே சொல்லிட்டா, இதுக்கப்புறம் எதை பத்தி கவலைப்பட வேண்டாம், சீக்கிரமா வா, நம்ம இந்த நிகழ்ச்சிக்கு தேவையான எல்லா ஏற்பாடையுமே பண்ணலாம்னு சொல்லிட்டு அங்கிருந்து ரொம்பவே சந்தோஷமா கிளம்பி போறாங்க. ஆனா அப்ப இதை பாக்குற அஞ்சலியும் ரெஜினா கிட்ட என்னம்மா இந்த முத்தழகு ரொம்பவே நம்பிக்கையா பேசுறத பார்த்தா ஏதோ ஒரு பிளான் வச்சிருக்கா போலயே, ஒருவேளை இந்த ஃபங்க்ஷனை மட்டும் முத்தழகு நல்லா நடத்தி காட்டிட்டானா அவ்வளவுதான், நம்ம நினைச்சு வச்சிருக்க பிளான் எல்லாத்தையுமே போட முடியாம போயிடுமேன்னு சொல்லி சொல்ல உடனே ரெஜினாவோ ரொம்பவே தென்னாவட்டா நீ எதை பத்தியும் கவலைப்படாத, ஏன்னா கண்டிப்பா அந்த ஸ்வேதாவோட அம்மா வீட்டுக்கு தலைகீழ நின்னு கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க, ஏன்னா நான் அந்த அளவுக்கு அவங்களோட மைண்டை வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். எனக்கு தெரிஞ்சு அவங்க முத்தழகு மேல இருக்க வெறுப்புல ஒண்ணு முத்தழகு இந்த வீட்டை விட்டு போனாதான் நான் பேச்சியோட வீட்டுக்கு வருவேன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படியும் இல்லையா யார் அவங்களை கூப்பிட போனாலும் இந்த ஃபங்க்ஷனுக்கு என்னால வர முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்கள அவமானப்படுத்தி தான் அனுப்புவாங்க, அதுல எனக்கு முழு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா கரெக்டா அந்த நேரம் அங்க வேலை செஞ்சுட்டு இருந்த சூசையோ அஞ்சலி ரெஜினாவும் இப்படி பேசிட்டு இருக்கதை கேட்டுட்டு ரொம்பவே கடுப்பாயிட்டு இந்த விஷயத்த உடனடியா போயிட்டு ஸ்வேதா கிட்ட சொல்றாங்க. உடனே இதை கேட்ட ஸ்வேதாவும் ச்சே இவங்களால இந்த நிலைமையில கூட எப்படிதான் இப்படி யோசிக்க முடியுதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. ஆனாலும் இப்போதைக்கு இதை பத்தி எதுவுமே பேசி வேற பிரச்சனையை உண்டு பண்றதுக்கு பதிலா இருக்கிற பிரச்சனை முதல்ல முடியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சூசை கிட்ட அண்ணா இந்த விஷயத்த நீங்க யார்கிட்டயும் சொல்லாதீங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா சூசையும் அவங்க ரெண்டு பேருமே நம்ம முத்தலகம்மாவை ஊரு முன்னாடி இதை காரணமா வச்சு அவமானப்படுத்தணும்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்கம்மா, அப்ப எப்படி என்னால அமைதியா இருக்க முடியும்னு சொல்லி கேட்க அதுக்கு ஸ்வேதாவும் கண்டிப்பா என்னோட முத்தழகு அக்காவை யாராலையும் அவமானப்படுத்தவே முடியாது, அதுக்கு நான் பொறுப்பு, நீங்க எதுக்கும் கவலைப்படாம போங்க, ஆனா நான் ஏதாவது உங்ககிட்ட கேட்டேன்னா மட்டும் அதுக்கு பதில் சொல்லுங்க, அதோ ஊரு முன்னாடி நான் கேட்கிற கேள்விக்கு யாருக்கும் எதுக்கும் பயப்படாம பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே சூசையோ நீங்க கேட்டா நான் யார் முன்னாடி வேணாலும் என்ன வேணாலும் சொல்லுவோமா, உண்மையை தானே சொல்லணும், அதுக்கே பயப்படணும், நீங்க எதுக்கும் கவலைப்படாம போங்கம்மான்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. உடனே ஸ்வேதாவோ அவங்களோட ஹஸ்பண்ட் அமுதனுக்கு கால் பண்ணி இப்ப நீங்க எங்க இருக்கீங்கன்னு சொல்லி கேட்காதுக்கு அமுதனும் நான் சொன்னா நீ கோவப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு நானும் பூமியும் உன்னோட வீட்டுக்கு தான் வந்திருக்கோம், உன்னோட அப்பா அம்மாவை பார்த்து பேசிட்டு போகலான்னு வந்திருக்கோம்னு சொல்லி சொல்லவே உடனே ஸ்வேதாவோ நல்லதா போச்சு, ஏன்னா நானே அவங்க கிட்ட பேசணும்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அம்மா கிட்ட போனை கொடுக்க சொல்லி சொல்றாங்க. ஆனா அவங்க அம்மாவோ ஸ்வேதா மேல இருக்க கோவத்தால அந்த போனை வாங்கவே மறுக்கிறாங்க. உடனே இதனால செம்ம கோவப்பட்ட ஸ்வேதாவோ அமுதன் நீங்க ஃபர்ஸ்ட் போனை ஸ்பீக்கர்ல போடுங்க, நான் பேசுனதை எங்க அம்மா கேட்டா மட்டும் போதும்னு சொல்லி சொல்லிடுறாங்க. உடனே அமுதனும் அந்த போனை ஸ்பீக்கர்ல போட்டுறவே உடனே ஸ்வேதா அதுல அவங்களோட அம்மா கிட்ட ஃபர்ஸ்ட் ரொம்பவே கோவமா நீ எதுக்காகமா என் மேல கோவப்பட்டு என்னோட பையனை தண்டிச்சிட்டு இருக்க, அது மட்டும் இல்லாம உனக்கு உன் பேர மேல பாசம் இருந்தா இந்த வீட்டுக்கு வா, அப்படி இல்லைன்னு வச்சுக்கோவேன் நீ அங்கேயே இரு, நாங்க உன்னை நினைச்சு மட்டும் கவலைப்பட்டுக்கிறோம், அது மட்டும் இல்லாம நான் ஜென்மத்துக்கு உன்னை பார்க்கவே வரமாட்டேன், நானும் உன் முகத்தை என் பையனுக்கு காட்ட மாட்டேன், அது மட்டும் இல்லாம என் மேல இருக்க கோவத்தால நீ என்னை மட்டும் இல்லாம என்னை சுத்தி இருக்கவங்க எல்லாருமே நீ கஷ்டப்பட்டுட்டு இருக்கன்னு உனக்கு எப்பதாம்மா புரிய போகுது, அது மட்டும் இல்லாம நீ இது எல்லாத்தையுமே எதை வச்சுட்டு பண்றேன்னு எனக்கு நல்லாவே புரியுது, யாரு சொல்லி பண்றானோ தெரிஞ்சுக்கிட்டேன், அது மட்டும் இல்லாம நீ மட்டும் இப்ப என் புருஷன் கூட சேர்ந்து பேச்சோட வீட்டுக்கு வரல, அதுக்கப்புறமா இதுதான் உன்கிட்ட நான் கடைசியா பேசுறதா இருக்கும், உனக்கு என்னை பத்தி நல்லாவே தெரியும், நான் சொல்றதை தான் செய்வேன், அது மட்டும் இல்லாம உனக்கு என் மேல பாசம் இருந்தா என்னை பார்க்கணும் பேசணும்னு ஆசைப்பட்டா அவங்க கூட சேர்ந்து வா, அப்படி இல்லைன்னா வாழ்நாள் முழுக்க நான் உன்னை நினைச்சிட்டு மட்டுமே இருந்துடுறேன், உன்னை பார்க்கவோ பேசவோ வரமாட்டேன்னு சொல்லிட்டு போன் காலை உடனே கட் பண்ணிடுறாங்க. அப்ப இதை பார்த்த ஸ்வேதாவோட அப்பாவோ ஸ்வேதாவோட அம்மா கிட்ட இப்பயாவது என் பேச்ச நீ கேப்பியா மாட்டியா, அது மட்டும் இல்லாம இப்ப என் பொண்ணை நான் பார்க்க போயே ஆகணும், அது மட்டும் இல்லாம நான் மாப்பிள்ள கூட போறேன், நீ என் கூட வந்தாவா வரலன்னா இங்கே இரு, ஆனா நீ மட்டும் என் கூட இப்ப வரல என் பொண்ணு உனக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் அதே தண்டனை தான் நான் உனக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க மாப்பிள்ள நான் வரேன்னு சொல்லிட்டு அமுதனை கூப்பிடுறாங்க. ஆனா அழுதுகிட்டே நிக்கிற ஸ்வேதாவோட அம்மாவை பார்த்த அமுதனும் அவங்க கிட்ட போயிட்டு மெதுவா, நானும் பூமியும் எதுக்காக தெரியுமா ஸ்வேதாவுக்கே தெரியாம உங்களை பார்க்க வந்தோம், ஏன்னா நீங்க வரலன்னு சொல்லிட்டு ஸ்வேதா வீட்டுல அவ்வளவு கஷ்டப்பட்டு அழுதுட்டு இருந்தா. அது மட்டும் இல்லாம அவ இப்ப வேணா உங்ககிட்ட ரொம்பவே கோவமா பேசிட்டு போன் காலை கட் பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு அவளை பத்தி நல்லாவே தெரியும். அவ அவளோட அன்பை கோவத்துல இருந்து தான் நிறைய தடவை என்கிட்டயே காட்டியிருக்கா, உங்ககிட்டயே காட்டியிருக்கா. அது மட்டும் இல்லாம நீங்களே யோசிச்சு பாருங்க, இப்ப போன் காலை கட் பண்ணதுக்கு அப்புறமா அவ கண்டிப்பா அழுதுட்டு தானே இருப்பா, ஏன்னா எனக்கும் அவளை பத்தி தெரியும் உங்களுக்கும் அவளை பத்தி தெரியும் சொல்லி சொல்ல உடனே ஸ்வேதாவோட அம்மாவும் அவங்களோட கண்ணீரெல்லாம் தொடச்சிட்டு வாங்க மாப்பிள்ள என் பொண்ணை உடனடியா பார்க்க போகணும்னு நினைக்கிறேன், அது மட்டும் இல்லாம அவ என்னால ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டா, இதுக்கப்புறமா அவளை கஷ்டப்படுத்த விரும்பலன்னு சொல்லிட்டு அமுதன் கூடயும் பூமி கூடயும் சேர்ந்து ஸ்வேதாவோட அம்மா அப்பாவும் பேச்சோட வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் ஊர் மக்கள் எல்லாருமே வந்ததுக்கு அப்புறமா பேச்சுக்கிட்ட ஊர் மக்கள் இன்னும் எதுக்காக ஸ்வேதாவோட வீட்டுல இருந்து யாருமே வரல, அது மட்டும் இல்லாம இந்த ஃபங்க்ஷன் இன்னைக்கு தானே நடக்க போகுது, அதுக்கான அறிகுறி ஒன்னையுமே காணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட பேச்சியும் இன்னும் கொஞ்ச நேரத்துல அவங்க வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லி சமாளிச்சிட்டு இருக்காங்க. ஆனா பக்கத்துல இருந்த ரெஜினாவும் முத்தழக அவமானப்படுத்துறதுக்காக அவங்களோட முதல் திட்டத்தை செயல்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம ஊர் மக்கள் கிட்ட அவங்க இன்னுமா நீங்க எல்லாரும் ஸ்வேதாவோட வீட்டுல இருந்து வருவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, அது மட்டும் இல்லாம நடந்துட்டு இருக்கிறது அவங்களோட பேரனோட ஃபங்க்ஷன், ஆனா அதுக்கே அவங்க இன்னுமே வரலன்னா உங்களுக்கே புரிய வேண்டாமா என்ன பிரச்சனை இங்க நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி சொல்ல உடனே ஊர் மக்களும் ரொம்பவே குழப்பமா நீங்க எதை பத்தி பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்காதுக்கு ரெஜினாவும் ஸ்வேதாவோட அம்மா அப்பா இந்த ஃபங்க்ஷனுக்கு வரவே போறதில்லை, இது ஸ்வேதாவுக்கும் நல்லாவே தெரியும், அது மட்டும் இல்லாம அதுக்கான காரணம் முத்தழகுன்றது அவளுக்குமே தெரியும் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ஊர் மக்களும் ஸ்வேதா கிட்ட என்னம்மா ரெஜினாமா சொல்றதெல்லாம் உண்மையா, எதுக்காக உங்க அம்மா அப்பா வரமாட்டேங்கிறாங்க, முத்தழகு ஏதாவது பிரச்சனை பண்ணாலான்னு சொல்லி கேட்காதுக்கு ஸ்வேதாவும் ரொம்பவே தைரியமா எல்லார்கிட்டயுமே முத்தழகு அக்காவால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அது மட்டும் இல்லாம எங்க அம்மா என்கிட்ட சண்டை போட்டுட்டுதான் என் மேல கோமா இருக்கனாலதான் இங்க வராம இருக்காங்க இன்னும், ஆனா எனக்கு நம்பிக்கை இருக்கு கண்டிப்பா என்னோட அம்மாவும் அப்பாவும் கூடிய சீக்கிரம் இங்க வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட ரெஜினாவும் ஊர் மக்கள் முன்னாடியே உங்க அம்மாக்கு முத்தழகு சுத்தமா பிடிக்காதுன்றது இந்த ஊருக்கே தெரியும், அது மட்டும் இல்லாம உன் வளகாப்புலயே உங்க அம்மா என்ன பண்ணாங்கன்னு எனக்கும் தெரியும் இந்த ஊருக்கும் தெரியும், அது மட்டும் இல்லாம இந்த பிரச்சனைக்கு முத்தழகு தான் காரணம்ன்றத எதுக்காக நீ யார்கிட்டயுமே சொல்ல மாட்டேங்கிற, அது மட்டும் இல்லாம உங்க அம்மா கேட்டது நியாயம் தானே, உங்க அம்மாக்கு இந்த அதிர்ஷ்ட கிட்ட முத்தழகு அவங்க பேரனோட இந்த ஃபங்க்ஷன்ல கலந்துக்க கூடாதுன்னு ஒரு ஆசை, ஆனா நீ எதுக்காக போயும் போய் இந்த முத்தழகுக்காக சப்போர்ட் பண்ணி உங்க அம்மாவே எதிர்த்து நிக்கிற, அது மட்டும் இல்லாம அப்படியே உங்க மாமாவோட பொண்டாட்டி தான் இந்த சடங்கு எல்லாத்தையுமே பண்ணணும் நீ ஆசைப்பட்ட, அதான் என் பொண்ணு அஞ்சலி இருக்காளே அவளுக்கு எல்லா உரிமையும் இருக்கு, அவ செஞ்சா கடைசி வரைக்கும் உன் குழந்தை அதிர்ஷ்டத்தோட இருக்கும், ஆனா நீ எதுக்காக அதை புரிஞ்சுக்காம இப்படி தேவையே இல்லாம இந்த முத்தழகுக்கு ஆதரவா பேசிட்டு உன் குடும்பத்தையும் உன்னோட பையனோட வாழ்க்கையுமே எதுக்காக இப்படி நாசம் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு முத்தழக அதிர்ஷ்ட கெட்டவன்னு சொல்லிட்டு ஊர் முன்னாடி ரொம்பவே கேவலப்படுத்தி பேசிட்டு இருக்காங்க. ஆனா இதனால கோவப்பட்ட ஸ்வேதாவோ எங்க அம்மா அப்பா இந்த ஃபங்க்ஷனுக்கு வராததுக்கு முக்கியமான காரணமே முத்தழகு அக்கா இல்ல நீங்க தான்ன்றது எனக்கு நல்லாவே தெரியும், நீங்க பேசுறது எல்லாத்தையுமே சூசன் கேட்டுட்டு வந்து என்கிட்ட சொல்லிட்டாங்க, அது மட்டும் இல்லாம போய் போய் என்னோட முத்தழகு அக்காவை அவமானப்படுத்தணுன்ற ஒரே காரணத்துக்காக இவ்வளவு முக்கியமான என்னோட குழந்தையோட ஃபங்க்ஷன்ல இவ்வளோ பிரச்சனையை உண்டு பண்ணது மட்டும் இல்லாம என்னையும் என்னோட அம்மாவையும் பிரிக்கவே பார்த்திருக்கீங்களான்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா கேட்க உடனே இதை கேட்ட ரெஜினாவும் செம்ம கடுப்போட நின்னுட்டு இருக்காங்க. ஆனா பக்கத்துல இருக்க அஞ்சலியோ ஸ்வேதா கிட்ட போதும் நிறுத்து ஸ்வேதா, போயும் போய் ஒரு வேலைக்காரங்க சொன்னதை நம்பிக்கிட்டு என்னோட அம்மாவை ஊரு முன்னாடி இன்சல்ட் பண்றது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, இதோட நிறுத்திக்கிட்டா நல்லதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ஸ்வேதாவோ நடந்த எல்லா பிரச்சனைக்கும் நீங்க தானே காரணம், அதனால தான் நான் உங்களை பத்தி பேசிட்டு இருக்கேன், ஆனாலும் யார் முன்னாடியும் இதை சொல்ல வேண்டாம்னு பார்த்தா நீங்க மறுபடியும் மறுபடியும் என்னோட முத்தழகு அக்காவையும் அவமானப்படுத்தணுன்றதுக்காக இவ்வளவு கேவலமா பேசிட்டு இருக்கும்போது என்னால மட்டும் எப்படி அமைதியா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட ரெஜினாவும் நீ இந்த மாதிரி எங்களே ஊர் முன்னாடி அவமானமா பேசும்போது அந்த முத்தலுக்காக உங்க அம்மா கிட்ட எவ்வளவு கேவலமா பேசியிருப்ப, அதனாலதான் உங்க அம்மா உன் மேல கோவப்பட்டு அவங்களோட சொந்த பேரனோட இந்த ஃபங்க்ஷனுக்கு கூட வராம இருந்திருக்காங்க. இப்ப புரியுது அவங்க மேல எந்த தப்பும் இல்ல, பொண்ணதான் வளர்க்க தெரியாம வளர்த்திருக்காங்கன்னு சொல்றாங்க. அப்ப திடீர்னு வாசல்ல இருந்து வந்த வாய்ஸ் ரொம்பவே கோவமா என் பொண்ணை பத்தி யார் இப்படி பேசுறது அப்படின்னு சொல்லுது. உடனே அது யாருன்னு போய் பார்த்தாதான் தெரியுது ஸ்வேதாவோட அம்மா. இதை பார்த்துட்டு ஸ்வேதா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனா ரெஜினாவும் அஞ்சலியும் செம்ம ஷாக்கோட நின்னுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், ஸ்வேதாவோட அம்மா வந்து அடுத்து என்னதான் சொல்ல போறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க ஸ்வேதாவை பத்தி ரெஜினாவும் அஞ்சலியும் ரொம்பவே மோசமா பேசுனதை கேட்டுட்டு ரொம்பவே கோவத்துல இருக்காங்க. அதனால ஸ்வேதாவோட அம்மா அடுத்து என்னதான் பண்ண போறாங்க, அடுத்து என்னதான் நடக்க போகுதுன்றதை அடுத்த வீடியோல பார்க்கலாம்.